மகளே, நாளைக்கு டியர் 1 மணி ரிசல்ட் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக பாருங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு 13-4-2024 ரிசல்ட்டு பார்க்க போகிறோம். 1 மணி. நாளைக்கு என்ன ரிசல்ட்டுனா, ஏ போர்டு 2 மக்களே, பி போர்டு 2 இல்லது 8, சி போர்டு 3 இல்லது 1. நாளைக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணிக்கங்க. நாளைக்கு ஏ போர்டு 2, பி போர்டு 2 இல்லது 8, சி போர்டு 3 இல்லது 1 மக்களே. நாளைக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வந்தால் கமெண்ட் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தது ஏபிசி பார்க்கலாம். ஆல் போர்டு, ஆல் போர்டு மக்களே. அடுத்து ஆல் போர்டு, ஆல் போர்டு 2 இல்லது 4ங்கிற நம்பர் கன்ஃபார்மாக நாளைக்கு மிகவும் அதிகமாக இருக்குது. டபுள்ஸ் வந்தால் 2 வரணும், இல்லைன்னா 4 வரணும் மக்களே. கேரண்டியாக ஏசியில் வரணும், இல்லை ஏபியில் வரணும். கேரண்டியாக நாளைக்கு டபுள்ஸ் மிகவும் நிறையா வாய்ப்பு உள்ளது. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக இங்கே வின்னிங் இருக்குது. அடுத்தது 3 டிஜிட் நம்பர் பார்க்கலாம். 221, 223, 281, 283 மக்களே. 4 நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இதில் வந்ததில் 221, 223, 251, 283 மக்களே. 4 நம்பரு. அடுத்தது முக்கியமான நம்பர்கள் டபுள்ஸ் வரமாக தான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படி இல்லைன்னா 373, 404, 474, 444 மக்களே. நாளைக்கு டபுள்ஸ் அண்டு 3 நம்பர் கூட வரலாம். 4 வந்தால் 3 நம்பர் அப்படியே கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏசியில் 4ங்கிற நம்பர் வர மாதிரி இருக்குது மக்களே. வந்தால் எடுத்து ப்ளே பண்ணிக்கங்க. நாளைக்கு அந்த ரிசல்ட் இதுதான், 1 மணி ரிசல்ட். ஓகே மக்களே.